அனைவருக்கும் வணக்கம். சனி பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு டிரான்சிட் ஆக போறாரு. இந்த சனி பெயர்ச்சி நம்மளுடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு, எதன் வகையில ஃபேவரா இருக்கு, எதுல எல்லாம் நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட்டான ப்ரிடிக்ஷனை இந்த வீடியோ பதிவுல ரொம்ப கிளியரா பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, சனி பகவான் நம்முடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆக போறாரு. ருணரோக சத்ரு சனி கண்டக சனியா கன்வெர்ட் ஆக போகுது. பொதுவா கண்டஸ்தானத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது குற்றமான பலன்களை தான் செய்வாரு. சனி சஞ்சாரம் செய்யற இடம், பார்க்கக்கூடிய மூன்று இடங்கள், இப்படி நான்கு முக்கியமான இடங்களை வீக் பண்ணும். அதுதான் கண்டக சனி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கன்னி ராசி மற்றும் கன்னி ராசியுடைய நட்சத்திரங்களுக்கு ஆல்ரெடியே கண்டக ராகு நடந்துகிட்டு இருக்கு. அது ஒரு மாதிரி வாழ்க்கையில நிறைய போராட்டங்களையும் வருத்தங்களையும் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. கடந்த சில வருடமாவே பார்த்தோம்னா கன்னிக்கு நிறைய விஷயங்கள்ல ஒரு போராட்டமான சூழ்நிலை தான். எதுலையுமே ஒரு மன நிம்மதி கிடைக்கல. லைஃபே ஏதோ ரொம்ப டல்லா போற மாதிரி ஒரு மனநிலையில கன்னி ராசிக்காரர்கள்லாம் இப்ப டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல இப்போ கண்டக சனியும் எக்ஸ்ட்ரா ப்ரெஷருக்கு என்டர் ஆக போகுது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வருடத்துல மே மாதத்துக்கு மேல நிறைய விஷயங்கள் நமக்கு ஃபேவரா வருது. நிறைய நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது மே மாதத்துக்கு மேல இருக்கு. இந்த வருடத்துடைய முதல் ஐந்து மாதங்கள் நம்ம எல்லா விஷயத்திலையும் கவனமா இருக்கணும். ஏன்னா சனி ராகு கன்ஜெக்ஷன் வேற வருது. அது கொஞ்சம் கூடுதல் பிரஷரா இருக்கும். மே பதினெட்டுக்கு மேல ராகு கேது பெயர்ச்சி, ராகு பகவான் நம்முடைய ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு ரொம்ப ஃபேவரா வந்துருவாரு. ஆகவே மே மாதத்துக்கு பிற்பட்ட காலகட்டம் நமக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. ஆனா இந்த முதல் ஐந்து மாதங்கள்ல நிறைய பிரஷர்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இப்போ இந்த கண்டக சனி இயல்பா என்ன பண்ணும், அடுத்த ரெண்டரை வருஷம் கண்டக சனி நம்மள லீட் பண்ண போகுது. கண்டக சனியுடைய சூட்சம வலைக்குள்ளதான் நம்ம இருப்போம். ஆகவே அடுத்த ரெண்டரை வருஷம் இயல்பா எப்படி இருக்கும், இதுல சனியுடைய வக்ர காலங்கள்லாம் வரும். இந்த வக்ர காலங்கள்லாம் நமக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கும். சனி பகவான் நேர்கதியில சஞ்சாரம் செய்யற காலகட்டம் மட்டும் நமக்கு கொஞ்சம் குற்றமான பலன்களை செய்யும். இந்த வக்ர காலகட்டம் நிச்சயமா நமக்கு பல வகையில நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும், பல வகையில ஒரு மன நிம்மதியை கொடுக்கும். ரெண்டரை வருஷத்துல பல முறை வக்ர காலங்களும் வருது. சோ அதுவும் நம்ம கணக்குல எடுத்துக்கணும். இருப்பினும் இந்த கண்டக சனியில நம்ம எதுல எல்லாம் அதிகமான கவனம் செலுத்தணும், எந்த விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் சனி பகவான் செவன்த் ஹவுஸ்ல சஞ்சாரம் செய்வார். இந்த ஏழாம் இடம் அப்படிங்கிறது நம்முடைய திருமணம், திருமண வாழ்க்கை, நண்பர்கள் சம்பந்தமான விஷயம், கூட்டு தொழில் சம்பந்தமான விஷயம், இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது இந்த களத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடம். ஆகவே இந்த ஏழாம் இடத்துல சனி பகவானுடைய சஞ்சாரம் இருக்கும்போது திருமண முயற்சிகள்ல ஒரு மாதிரி குழப்பம், தடுமாற்றம், தடை தாமதம் இதெல்லாம் இயல்பா இருக்கும். ஸோ இதுல நீங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறது நல்லது. முதல்ல இந்த திருமண முயற்சியில இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டங்கள்ல திருமணம் சார்ந்த விஷயங்கள், அந்த முயற்சி சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். எந்த விஷயத்திலையும் அவசரப்பட்டு முடிவுகள் எடுக்கக்கூடாது. குறிப்பா இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் மே மாதம் வரைக்கும் இந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரிங்கோட கவனத்தோட இருக்கணும். அவசர முடிவுகள் எதுலையும் எடுக்க வேண்டாம். அதே போல இந்த ஜாதக பொருத்தம், ஹெராஸ்கோப் மேட்சிங்லாம் கரெக்டா பாத்துக்கணும். நல்லா ஜாதக பொருத்தம் இருக்கா, கரெக்டான மேட்சிங்லாம் இருக்கா அப்படிங்கறதெல்லாம் கரெக்டா கிளியரா கிளாரிஃபை பண்ணிக்கிட்டு திருமண முயற்சிகளை நீங்க மேற்கொள்றது சிறப்பு. இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் மே மாதத்துக்கு மேல உங்களுடைய முக்கியமான மாற்றங்களை வச்சுக்கிறது சிறப்பு. எனவே திருமண முயற்சியில கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் இருக்கணும். அடுத்தது திருமண வாழ்க்கை சார்ந்த அனைத்து விஷயத்திலையும் கவனமா இருக்கணும். அதுலயும் இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் முதல் ஐந்து மாதம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கவனத்தோட பொறுமையோட செயல்படுறது நல்லது. இயல்பாவே கண்டகச்சனியில வாழ்க்கை துணையோட ஒரு மாதிரி போராட்டமான சூழ்நிலைகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஆல்ரெடியே ராகு பகவான் பல வகையில நமக்கு போராட்டங்களை வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல கொடுத்துட்டாரு. இதுல சனியும் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் ஆகுறது ஒரு மைனஸ் தான். அதனால இந்த டைம் பீரியட்ல எந்த விஷயத்திலையும் அவசரப்படாம இருக்கணும். குறிப்பா வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல அவசரம் காட்டாம ஒரு சில சகிப்புத்தன்மையோட செயல்படுறது நல்லது. ஏன்னா அந்த டைம்ல நிறைய கருத்து வேறுபாடு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். சரியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியாது. நீங்க சொல்றது அவங்களுக்கு ஒத்து வராது, அவங்க சொல்றது உங்களுக்கு ஒத்து வராது. இப்படி நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றது வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஒரு சிலருக்கு வாழ்க்கை துணை சார்ந்த வகையில ஏதோ ஒரு வகையான வருத்தம், கவலை, அது உங்களுக்குள்ள பிரச்சனையா தான் இருக்கணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. வேற ஏதாச்சும் ஒரு விஷயத்தால ஒரு சில வருத்தங்கள், கவலைகள் ஏற்பட்டு நீங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா உடல் ஆரோக்கியம் சார்ந்த கவலைகள் ஒரு சிலருக்கு எட்டி பார்க்கலாம். ஸோ அதுல நம்ம கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். ஓவரால் அந்த திருமண முயற்சி, திருமண வாழ்க்கையில வாழ்க்கை துணை சார்ந்த அனைத்து விஷயத்திலையும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரிங் அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கணும். அதுலயும் முதல் ஐந்து மாதங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட நம்ம இருக்கிறது சிறப்பு. ஏன்னா சனி ராகு கன்ஜெக்ஷன் ஏழாம் இடத்துல. ஸோ சனி பகவான் ஒரு பாவ கிரகம், ராகு பகவான் ஒரு கொடும்பாவியாக சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அந்த ரெண்டு கிரகமும் ஏழாம் இடத்துல இணைந்து சஞ்சாரம் செய்யறது அது ஒரு மாதிரி மைனஸ் தான் ஏற்படுத்தும். அது பெருசா நல்ல பலன்கள் செய்யும் அப்படின்னு சொல்றது கிடையாது. ஆகவே மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து மே பதினெட்டு இந்த டைம் பீரியடு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேலஞ்சிங்கான டைமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இதை நான் உங்களை வருத்தம் அடைய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லல. பொதுவா பாவ கிரகங்கள் ஏழாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் பொழுது ஒரு மாதிரி குழப்பத்தை தான் பண்ணுது. அது ஆல்ரெடி நீங்க ஃபீல் பண்ணிருக்கலாம். கடந்த சில வருடமா பார்த்தோம்னாக்கா கண்டக ஸ்தானத்துல ராகுடைய சஞ்சாரம் அது பல வகையில நமக்கு நிறைய மைனஸ் பாயிண்ட கொடுத்தது. குறிப்பா திருமணம், திருமண வாழ்க்கை, நண்பர்கள் சம்பந்தமான விஷயம், கூட்டு தொழில் சம்பந்தமான விஷயம், இதுல நிறைய மன வருத்தங்களை ஏற்படுத்தியிருக்கும். இது ஆல்ரெடியே நிறைய பேர் ஃபீல் பண்ணிருக்கலாம். இப்போ சனியும் எக்ஸ்ட்ரா அந்த ஏழாம் இடத்துல ஆட் ஆகுது, அது நல்லதுக்கு கிடையாது. ஆகவே தான் நான் அந்த மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து மே பதினெட்டு இதை நான் கொஞ்சம் வலியுறுத்தி அழுத்தமும் திருத்தமுமா சொல்றேன் உங்கள்கிட்ட. இந்த டைம் பீரியட்ல கவனமா இருக்கணும். இதுல வருத்தப்படுறதுக்கோ கவலைப்படுறதுக்கோ எந்த ஒரு விஷயமும் இல்லை. இந்த கிரகங்களுடைய சஞ்சாரம் நமக்கு எப்படி இருக்கோ அதை அப்படியே ஓப்பன் டு ஓப்பனா சொல்லணும்னு நினைக்கிறேன். இதுல எந்த ஒரு திருத்தமும் இல்லாம அப்படியே உங்கள்கிட்ட நான் சப்மிட் பண்றேன். இதை யாரும் ஒரு நெகட்டிவான விஷயமா எடுத்துக்க வேண்டாம். மைனஸ் பாயிண்ட் அதிகமா இருந்தாலும் ஜஸ்ட் நீங்க அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அந்த சூழ்நிலையை நம்ம எப்படி பராமரிக்கலாம், அந்த சூழ்நிலையை நம்ம எப்படி கடந்து வரலாம் அப்படிங்கறத பத்தி யோசிங்க. மைனஸா இருக்கு எல்லாமே ரொம்ப எல்லாமே வீக்கா தான் போகும் அப்படின்னு யாரும் தப்பு கணக்கு போட வேண்டாம். மேலும் நம்முடைய தசா புக்திக்கு ஏற்ப தான் ஒரு எழுபது சதவீத பலன்கள் நமக்கு கிடைக்கும். கோச்சாரம் அப்படிங்கிறது ஒரு முப்பது சதவீதம் மட்டும்தான் நமக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும். அதுவும் மன ரீதியான ஒரு சில மாற்றங்களையும் தாக்கத்தையும் தான் ஏற்படுத்தும் அது. அதனால வெறும் கோச்சாரத்தை மட்டும் நீங்க பார்த்துட்டு வெறும் கோச்சார பலன்களை மட்டும் கேட்டுட்டு யாரும் டவுனா ஃபீல் பண்ண வேண்டாம். இது உங்ககிட்ட ஒரு சின்ன ரிக்வஸ்டா நான் வச்சுக்கிறேன். ஆகவே ஏழாம் இடத்துல சனியுடைய சஞ்சாரம் இருக்கும்போது திருமண வாழ்க்கை, திருமண முயற்சி, நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்கிறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். மேலும் இந்த நண்பர்களுக்குள்ள எந்த ஒரு குடுத்தல் வாங்கலும் இல்லாம இருக்கிறது நல்லது. கூட்டு தொழில மேலும் மேலும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாம இருக்கிறது நல்லது. அடுத்ததா சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை நம்முடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல பதியும். இந்த ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது பாகியஸ்தானம், தந்தையார் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். ஆகவே தந்தை சார்ந்த விஷயங்கள்ல இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. தந்தையார் சார்ந்த வகையில ஏதாச்சும் ஒரு சில மன வருத்தங்கள் ஏற்பட்டு நீங்க வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே தந்தையார் சார்ந்த அனைத்து விஷயத்திலையும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரிங்கோட இருக்கிறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அடுத்தது பாக்கியம் அப்படிங்கிறது நம்முடைய தங்க அணிகலன்கள், நம்முடைய பெயர், புகழ், இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது. இந்த கண்டகச்சனியில நிறைய பேருக்கு தேவையில்லாத விஷயங்கள்ல கெட்ட பெயர்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம செய்யாத தப்புக்கு நம்ம மேல ஏதாச்சும் ஒரு பழி வரதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஆகவே நமக்கு சம்பந்தம் இல்லாத விஷயங்கள்ல தலையிடாம இருக்கிறது நல்லது. குறிப்பா உங்களுடைய ஃப்ரெண்டு பேச்சை கேட்டுக்கிட்டு, உங்களுக்கு ரொம்ப நெருக்கமானவர்களுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு எந்த ஒரு விஷயத்திலையும் இறங்காதீங்க. அது இந்த டைம்ல உங்களுக்கு நிறைய டிராபேக்கை தான் கொடுக்கும். அது உங்களுக்கு நிறைய மைனஸான விஷயங்களை தான் பண்ணும். அதனால யாருடைய பேச்சை நம்பியும் எந்த விஷயத்திலையும் இறங்காம இருக்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். மூன்றாவது நபரை எக்காரணத்தை கொண்டும் தயவு செஞ்சு நம்ப வேண்டாம். அது உங்களுக்கு பெரிய மைனஸான விஷயத்தை தான் பண்ணும். ஆல்ரெடி நிறைய பேர் வந்துட்டு நண்பர்கள் மூன்றாவது நபருடைய பேச்சை கேட்டு நிறைய தவறுதலான விஷயங்களை இந்த கண்டக ராகு காலகட்டங்களே நம்ம பண்ணிருப்போம். அதுலேயே நமக்கு ஒரு நிறைய பாடங்கள்லாம் கிடைச்சிருக்கும். இந்த கண்டக சனி ஒரு மாதிரி நம்மள குழப்பம் அடைய வச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு தெளிவான பாதையில பயணிக்க விடாது. மேலும் இந்த டைம் பீரியட்ல யார் என்ன சொன்னாலும் அது நமக்கு அப்படியே சரியா படுற மாதிரியே தோணும். கெட்ட விஷயங்கள்லாம் சரியா படும், நல்ல விஷயங்கள்லாம் தவறுதலா படும். இப்படி ஒரு மாதிரி இன்டர்சேஞ்சா பலன்கள் கிடைக்கும். அதனால அந்த கண்டக சனி காலகட்டங்கள்ல யாரையும் நம்ப வேண்டாம். யாரையாச்சும் நம்புனீங்கன்னா அது ஏதோ தேவையில்லாத மன உளைச்சலை கொடுக்கறது வாய்ப்பு இருக்கு. அதனால அதுல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது நல்லது. அடுத்தது தங்க அணிகலன்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த தங்க அணிகலன்களால ஏதாச்சும் ஒரு சில குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்களாம். ஸோ அதுலயும் நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறது நல்லது. மோஸ்ட்லி பார்த்தோம்னாக்க அந்த டைம் பீரியட்ல கையில இருக்கிற தங்க அணிகலன்களை அடகு வச்சுட்டு வேற ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் பண்றதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. எனவே கையில இருக்கிற தங்க அணிகலன்கள் குறையிற மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ அதுதான் பாகிய ஸ்தானத்துல சனியுடைய பார்வை பதிகிறது அப்படின்னு சொல்றது. ஆகவே நம்முடைய பாகியங்கள், மேலும் நம்முடைய பெயர், புகழ், இதுக்கெல்லாம் ஏதாச்சும் பங்கம் வர மாதிரியான செயல்பாடுகளை நம்ம செய்யாம தவிர்க்கிறது நல்லது. அடுத்ததாக சனியுடைய பார்வை நம்முடைய ஜென்மஸ்தானத்துல இருக்கும். ஜென்மஸ்தானத்துல சனியுடைய பார்வை இருந்துச்சுன்னா அது ஒரு மாதிரி குழப்பத்தை தொடர்ச்சியா கொடுத்துட்டே இருக்கும். ஒரு தெளிவே கிடைக்காது. தொடர்ச்சியா ஒரு மாதிரி மனமானது அமைதிப்படாம ஏதோ ஒரு விஷயத்த ரொம்ப ஓவரா திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதிகமான குழப்பம், அதுதான் ஜென்மஸ்தானத்துல சனியுடைய பார்வை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். எனவே என்னை பொறுத்த வரைக்கும் இந்த டைம் பீரியட்ல முக்கியமான முடிவுகள் எதுவும் எடுக்காம இருக்கிறது நல்லது. நம்முடைய வாழ்க்கையை இன்டர்சேஞ்ச் பண்ற மாதிரியான முடிவுகள் எதுவும் எடுக்காம இருக்கிறது நல்லது. மேலும் இந்த டைம்ல ஏதாச்சும் நீங்க முக்கியமான முடிவுகள் எடுக்கணும்னா உங்களுக்கு ரொம்ப நம்பிக்கையானவர்கள், உங்களுடைய ஆசான், உங்களுடைய குரு, இவர்கள் கிட்ட போயிட்டு நீங்க ஒரு கன்சல்டேஷன் பண்ணிட்டு அந்த விஷயங்கள்ல ஒரு முடிவு எடுக்கிறது நல்லது. கொஞ்சம் கலந்து ஆலோசித்து உங்களுடைய முடிவுகள் எடுக்கணும். யாராச்சும் ஒருத்தவங்களுடைய கைட்லைன்ஸ்ல நீங்க போறது நல்லது. அந்த கைடு பண்ணக்கூடியவங்க உங்களுக்கு நம்பிக்கைக்கு உரியவரா இருக்கணும், உங்களுக்கு நல்லது நினைக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அப்படிப்பட்டவங்கள்ட்ட மட்டும் நீங்க அட்வைஸ் வாங்கி உங்களுடைய முக்கியமான மாற்றங்கள், முக்கியமான முடிவுகளை நீங்க செய்யறது நல்லது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கண்டகச்சனியில நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் மேக்சிமம் கொஞ்சம் மைனஸா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுடைய முடிவுகள்ல ரொம்ப கவனமா இருங்க. அதே போல ஒரு விஷயத்துல நீங்க முடிவெடுத்து ஒரு விஷயத்துல இறங்கிட்டீங்கன்னா அதுல பின்வாங்காம இருக்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய பலம். ஏன்னா மோஸ்ட்லி வந்து நம்ம இறங்கிட்டு பின்வாங்குறது வாய்ப்பு இருக்கு. ஒரு விஷயத்துல முடிவு எடுத்துட்டீங்கன்னா அதுல பின்வாங்காம இருந்தாலே உங்களுக்கு ஒரு தொண்ணூறு சதவீதம் வெற்றி உறுதி அப்படிங்கிறது இந்த கண்டகச்சனியில உள்ள ஒரு இன்டிமேஷன். ஆகவே சிந்தனை தெளிவோட செயல்படுங்க. மனசை போட்டு ரொம்ப அலட்டிக்காதீங்க. எதை நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காதீங்க. மேலும் இந்த ஜென்மஸ்தானத்துல சனியுடைய பார்வை பதியும் போது சரியான தூக்கம் இருக்காது. தூக்கமின்மை பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே கரெக்டா நல்லா தூங்குங்க. தூக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல இருக்கிற ஒரு பெரிய ரெமடியா இருக்கும். அதாவது நல்லா தூங்குங்க, படுத்து டைமுக்கு சாப்பிடுங்க. இந்த ரெண்டு விஷயமும் அவாய்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். டயத்துக்கு சாப்பிட முடியாது, டயத்துக்கு தூங்க முடியாது, மணிக்கணக்கா ஏதோ ஒரு விஷயத்தை போட்டு யோசிச்சுக்கிட்டே உட்காந்துருப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் டயத்துக்கு சாப்பிட்டு டயத்துக்கு தூங்குங்க. ஸோ அது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தையும் நல்ல வளர்ச்சியும் நிச்சயமா பெற்றுக் கொடுக்கும். அடுத்தது நான்காம் இடத்துல சனியுடைய பார்வை. இது வந்து தாயார் சார்ந்த வகையில ஒரு மாதிரி மைனஸான விஷயங்களை பண்ணலாம். தாயாரால ஏதாச்சும் ஒரு சில வருத்தங்கள், கவலைகள் அப்படின்னா தாயாரோட ஏதாச்சும் ஒரு கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் ஏற்பட்டு நீங்கிறது வாய்ப்பு இருக்கு. ஆகவே தாய் சார்ந்த விஷயத்திலையும் இந்த வருடத்துல கவனமா இருக்கணும். அடுத்தது கல்வி. மாணவ மாணவிகள் இந்த டைம் பீரியட்ல படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல எந்த ஒரு கன்ஃபியூஷனும் இல்லாம டிராவல் பண்றது நல்லது. மாணவ மாணவிகளுக்கு அந்த சிந்தனை குழப்பம் சூழ்ந்து கொள்ள வாய்ப்புகள் அதிகம். படிப்புல ஒரு மாதிரி கொஞ்சம் ப்ரெஷரா தேவையில்லாத மன உளைச்சல்லாம் வந்துட்டு போற மாதிரி எல்லாம் ஃபீல் ஆகலாம். ஒரு தொண்ணூறு சதவீதம் பார்த்தோம்னா நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வந்துட்டு போகலாம். அப்படியே படிப்பை தடை செய்யற மாதிரி ஏதோ ஒரு வகையான டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எல்லாம் வரலாம். ஆகவே மாணவ மாணவிகள் படிப்புல கொஞ்சம் ஹைலி ஃபோக்கஸ் பண்றது நல்லது. கல்வி சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறது நல்லது. இருப்பினும் மே மாதத்துக்கு மேல சூழ்நிலையெல்லாம் நமக்கு ஃபேவரா மாறிடும். ஏன்னா குருவுடைய பார்வை நான்காம் இடத்துக்கு கிடைச்சிடும். ஸோ அந்த டைம் பீரியடுக்கு அப்புறம் நமக்கு பல வகையில நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்பட ஆரம்பிக்கும். அடுத்தது கண்டகச்சனியில ஹெல்த் வைஸா நம்ம எக்ஸ்ட்ரா கேரிங்கோட இருக்கணும். உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. குறிப்பா அந்த வயிறு சம்பந்தமான விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். இந்த ஜீரண உறுப்பு, பெண்கள் வந்து இந்த கருப்பை சம்பந்தமான விஷயம் இதுல எல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரிங்கோட இருக்கிறது நல்லது. அடுத்தது இந்த தலை, முகம், நம்முடைய கண்கள் இது சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறது நல்லது. மேலும் இந்த கண்டகச்சனியில ஏதாச்சும் பாசிட்டிவான விஷயங்கள்லாம் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கண்டகச்சனியை பொறுத்தளவுல இந்த கடன் சுமையில மாட்டிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல ரிலீஃப்மெண்ட் கிடைக்கும். கடனை கட்டி முடிக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா ராகு ஆறாம் இடத்துக்கு மே மாதத்துக்கு மேல டிரான்சிட் ஆயிடுவாரு. குருவுடைய பார்வை ஆறாம் இடத்துல இருக்கும். ஸோ இது வந்துட்டு மே மாதத்துக்கு மேல இந்த கடன் சார்ந்த வகையில இருக்கிற அந்த கமிட்மெண்ட்லாம் ஃபுல்ஃபில் பண்றதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். கண்டக சனி ஒரு மாதிரி தடை தாமதத்தை எல்லா விஷயத்திலையும் கொடுக்கும். இதுலயுமே ஒரு தெளிவா ஒரு விஷயத்துல இறங்க விடாது. என்னை பொறுத்த வரைக்கும் சிந்தனை தெளிவு ஒரு தொண்ணூறு சதவீதம் இருந்தாலே எந்த பிரச்சனையும் உங்களை அண்டாம நீங்க பாத்துக்கலாம். மனம் அமைதிப்பட வேண்டும். இந்த நேரத்துல மனசு உதவி ஒரு மாதிரி அலைபாஞ்சுக்கிட்டே இருக்கும். மனமானது அமைதிப்படாது. அதுதான் இருக்கிற நமக்கு ஒரு பெரிய டிராபேக். மனதை அமைதிப்படுத்தணும். எதையும் ஓவரா திங்க் பண்ணக்கூடாது. ஸோ இதெல்லாம் நம்ம சரியா பராமரிச்சாலே இந்த கண்டகச்சனியால பாதிப்புகள் பெருசா இருக்காது. பொருளாதார ரீதியா செலவுகள் அதிகமாக இருந்தாலும் அது ஒரு தொண்ணூறு சதவீதம் நமக்கு ஒரு பயனுள்ள செலவுகளாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா குருவுடைய சஞ்சாரம், குருவுடைய பார்வை இதெல்லாம் நமக்கு கொஞ்சம் ஃபேவரா இருக்கு. ஆகவே குரு பார்வையால பல வகையான நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கும். ஆனா சனி பகவான் சஞ்சாரம் செய்யற இடம், பார்க்கக்கூடிய இடம் இதெல்லாம் கொஞ்சம் மைனஸா தான் ஆகும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இருப்பினும் எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணக்கூடிய அந்த ஒரு கெப்பாசிட்டி, அந்த ஒரு பவர் அதை வந்துட்டு நமக்கு குரு பகவான் கொடுத்துருவாரு. அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பிளஸ் ஆன விஷயம். மேலும் ராகுடைய சஞ்சாரம் மே மாதத்துக்கு மேல நமக்கு ரொம்ப ஃபேவரா வந்துடும். அதுவும் நமக்கு ஒரு பெரிய பலத்தை கொடுத்துரும். முக்கியமா ஹெல்த் வைஸா இருக்கிற பிரச்சனைகளுக்கு மே மாதத்துக்கு மேல நல்ல நிவர்த்தி கிடைக்கும். ஹெல்த் வைஸா ஏதாச்சும் மைனஸான விஷயம் இருக்குன்னா அது எல்லாமே மே மாதத்துக்கு மேல டோட்டலா நிவர்த்தி ஆகும். இந்த வருடத்தை பொறுத்தளவுல முதல் ஐந்து மாதம் கொஞ்சம் டஃபா இருக்கும். ஆனா ஐந்தாம் மாதத்துக்கு பிறகு, மே மாதத்துக்கு பிறகு எல்லாமே நமக்கு ஃபேவரா மாற ஆரம்பிச்சிடும். மைனஸான விஷயம்லாம் நமக்கு அப்படியே டோட்டலா நிவர்த்தி ஆக ஆரம்பிக்கும். அது நமக்கு இந்த வருடத்துல இருக்கிற ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட். அதே போல இந்த வருடத்துல ஜூலை பனிரெண்டுல இருந்து நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்கும் சனி பகவான் வக்ரத்துல இருப்பாரு. அதுவும் நமக்கு ஒரு பெரிய பிளஸ் தான். ஆகவே ஜூலை பனிரெண்டுல இருந்து நவம்பர் இருபத்தி ஏழு இந்த டைம் பீரியட்ல நீங்க முக்கியமான மாற்றங்களை செய்யறது நல்லது. ஜூலைல இருந்து நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்கும் நிறைய சுபத்துவமான விஷயங்கள்லாம் நமக்கு கிடைக்கும். சுபத்துவமான விஷயங்கள்லாம் நமக்கு நடக்கும். ஸோ அதுக்கான பாசிபிலிட்டி இந்த வருடத்துல இருக்கு. இருப்பினும் இந்த கண்டகச்சனியில ஆரம்பத்துல சொன்ன அந்த மைனஸான விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் நம்ம கவனம் வச்சுக்கிறது நல்லது. அது சம்பந்தமான காரகத்துவங்களை ஏதாச்சும் பாதிப்புகள் ஏற்படுற மாதிரி ஃபீல் ஆனிச்சுன்னா அந்த சமயத்துல நீங்க அதிகமா உணர்ச்சி வசப்படாம எல்லாத்தையும் கொஞ்சம் அந்த சூழ்நிலையை ஹேண்டில் பண்றதுக்கு ட்ரை பண்ணணும். அதுக்காக தான் நிறைய மைனஸான இன்டிமேஷன் உங்களுக்கு நான் நிறைய கொடுத்துருக்கேன். மேலும் இந்த கண்டக சனியை நினைச்சு ரொம்ப கவலைப்பட வேண்டிய அவசியம்லாம் இல்லை. சனியை பொறுத்தளவுல ஒரே ஒரு ரூல் தான், கவனம் இருந்தால் கவலை வேண்டாம். நம்ம எதுலையும் கவனமா இருந்துட்டோம்னா பிரச்சனையே இல்லை. நம்ம எங்கெல்லாம் கேர்லெஸ்ஸா இருக்கோமோ அங்க ஒரு புடி பிடிப்பார் சனி பகவான். எனவே நான்கு முக்கியமான இடங்களுடைய காரகத்துவங்களை நம்ம கவனமா இருக்கணும். சோ அந்த நாலு இடத்துல தான் நமக்கு ஒரு மாதிரி செக்கிங் நடக்கும், ஒரு மாதிரி சோதனை நடக்கும். அதாவது ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், நம்முடைய ஜென்மஸ்தானம், நம்முடைய சுகஸ்தானம், அதாவது நான்காம் இடம். இந்த நான்கு இடத்துல தான் ஒரு மாதிரி செக் பண்ணிக்கிட்டே இருப்பாரு மாத்தி மாத்தி. மற்ற விஷயங்கள்லாம் பெருசா மைனஸ் எல்லாம் இல்ல. நம்முடைய ஜாப், பிசினஸ், நம்முடைய பொருளாதாரம் சார்ந்த விஷயம் இதெல்லாம் அஸ்யூஷுவலா நமக்கு ரொம்ப ஃபேவரா தான் இருக்கு. அதே போல இந்த கண்டகச்சனி காலகட்டம் ஃபுல்லாவுமே மைனஸா தான் போகும் அப்படின்லாம் யாரும் தப்பு கணக்கு போட வேண்டாம். கண்டகச்சனி இயல்பா என்ன பண்ணும் அப்படிங்கிற ஒரு சின்ன கிளாரிபிகேஷன் தான் நம்ம இந்த வீடியோல கொடுத்துருக்கோம். மந்த்லி ப்ரிடிக்ஷன்ல எந்த டைம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி மாதம் மாதம் நிறைய இன்டிமேஷன் கொடுத்துட்டு தான் இருப்போம். ஸோ அந்த மாத பலன்கள்ல உங்களுக்கு இன்னும் கிளாரிஃபையான விஷயங்கள்லாம் கிடைக்கும். இந்த கண்டகச்சனி காலகட்டத்துல எந்த தசாபுக்தி நடக்காம இருந்தா நல்லது, எந்த தசாபுக்தி நடக்காம இருந்தா நமக்கு இந்த கண்டகச்சனியுடைய பாதிப்புகள் இல்லாம இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல சனி தசையோ சனி புத்தியோ அடுத்த ரெண்டரை வருஷத்துல கிராஸ் ஆகாம இருந்தா நல்லது. அப்படி சனி தசை சனி புத்தியில இருக்கீங்கன்னா இந்த டைம் பீரியடு கொஞ்சம் சேலஞ்சிங்கா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ அது ஃபர்ஸ்ட் நீங்க பாத்துக்கணும். அடுத்தது மூணு ஆறு எட்டு பனிரெண்டு பாதகாதிபதி மாரகாதிபதி இந்த கிரகங்களுடைய தசாபுக்தியும் நடக்காம இருக்கிறது நல்லது. அப்படி இந்த கிரகங்களுடைய தசாபுக்தி நடந்தாலும் கொஞ்சம் நம்ம கவனமா இருக்கணும். மற்றபடி யோக தசை நடக்கிறவங்க, லக்ன சுபர், லக்னாதிபதி தசை, இது போல ரொம்ப ஒரு சுபத்துவமான தசாபுக்தி நடக்கிறவங்களுக்கு இந்த கண்டகச்சனி ஒரு தொண்ணூறு சதவீதம் கெடுபலன்களை செய்யாது. ஒரு பத்து சதவீதம் மட்டும் ஒரு மாதிரி தாக்கத்தை மட்டும் நமக்கு கொடுக்கும். மனநிலையில ஒரு மாதிரி இன்டர்சேஞ்ச் பண்ணும். ஆனா தொண்ணூறு சதவீதம் நமக்கு பெரிய அளவுல பாதிப்புகள் இருக்காது. எனவே இந்த கோச்சார பலன்களை உங்களுடைய தசாபுக்தியின் அடிப்படையில தான் நீங்க புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு என்ன தசாபுக்தி நடக்குதோ அதுக்கு தகுந்தாற் போல இந்த கோச்சாரமானது ரியாக்ட் ஆகும். மைனஸான தசாபுக்தி நடந்துச்சுன்னா இந்த கோச்சாரம் அப்படியே உங்களுக்கு அப்ளை ஆகும். ஃபேவரான தசாபுக்தி நடந்துச்சுன்னா இந்த கோச்சாரத்துல இருந்து ஒரு சில அந்த தாக்கங்கள் மட்டும் இருக்கும். மற்றபடி தொண்ணூறு சதவீதம் நமக்கு ஃபேவரா தான் இருக்கும். பெருசா குழப்பங்கள் இருக்காது. மேலும் இந்த கண்டகச்சனியில உணவு தானம் அதிகமா பண்றது சிறப்பு. பசியோட வாடி இருக்கிறவங்களுக்கு ஒருவேளை உணவு உங்களால முடிஞ்ச அளவுக்கு நீங்க பண்றது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அது இந்த கண்டகச்சனியுடைய பாதிப்புகளை குறைக்கும். மேலும் நல்லா மெடிடேஷன் பண்ணணும். நல்லா மூச்சு பயிற்சி பண்றது சிறப்பு. ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடணும். மேக்சிமம் வெளியிடங்கள்ல சாப்பிடறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஏழாம் இடத்துல சனி ராகு போன்ற பாவகிரகங்களுடைய சஞ்சாரம் இருக்கு. அது வயிறு சம்பந்தமா ஏதாச்சும் பிரச்சனைகளை கொடுக்கலாம். ஆகவே டயத்துக்கு சாப்பிடுங்க, ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க. எதை நினைச்சு ரொம்ப கவலைப்படாம இருங்க. மன ஆரோக்கியத்தை சரி பண்றதுக்கு நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க. நிறைய மூச்சு பயிற்சி பண்ணுங்க. இந்த மூச்சு இழுக்கிறது அந்த ஆக்சிஜன் நமக்கு மூளைக்கு போயிட்டு வரணும். அந்த அளவுக்கு நல்லா மூச்சு பயிற்சி பண்றது சிறப்பு. தினமும் தெய்வ வழிபாட்டோட நாட்களை தொடங்குங்க. அது இன்னும் உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியான ஒரு மனநிலையை கொடுக்கும். இந்த விஷயங்களை நம்ம ப்ராப்பரா செஞ்சுட்டு வரும்போது ஒரு பிப்டில இருந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இந்த கண்டகச்சனியுடைய பாதிப்புகள் நமக்கு நிச்சயமாக குறையும். வாழ்த்துக்கள். மேலும் நம்முடைய சேனல்ல இந்த வருடத்துக்கான புத்தாண்டு சிறப்பு பலன்கள் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கோம். அப்படியே ராசி நட்சத்திரம் ரெண்டுக்குமே ரிலீஸ் பண்ணியாச்சு. அதுல என்ன ஒரு டீப்பான ப்ரிடிக்ஷன், இந்த வருடம் எப்படி போகும், டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் நமக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிற ஒரு கிளியரான ஒரு ப்ரிடிக்ஷன் கொடுத்துருக்கேன். அப்படியே தொழில், உத்தியோகம், பொருளாதாரம், அப்படியே திருமண வாழ்க்கை, திருமணம் சார்ந்த விஷயம், இப்படி ஏ டு இசட் எல்லாத்த பத்தியும் நான் அதுல கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன். ஸோ அந்த புத்தாண்டு பலன்களை நீங்க என்ன பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு. உங்க டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. அதுல எல்லா கிரகங்களுடைய சஞ்சாரத்தை பொறுத்து பலன்கள் சொல்லப்பட்டிருக்கும். அந்த பதிவுகள் ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு ஒரு சின்ன புரிதலை நிச்சயமா ஏற்படுத்தும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள். நன்றி.